அக்டோபர் 4, 2011 மகாராஷ்டிரா மாநிலம் மும்பாய்க்கு அருகே இருக்கிற தானே இருக்குது இல்லையா, அந்த மாவட்டத்தில் அமைஞ்சிருந்த சாந்தி நகர் அப்படிங்கிற பகுதியில் இருந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு தகவல் ஒன்று வருது. அந்த தகவல்ல என்ன தெரிய வருது போலீசாருக்கு அப்படின்னா, அவங்களுடைய போலீஸ் ஸ்டேஷன் எல்லைக்கு உட்பட்ட ஒரு மலைப்பாங்கான பகுதியில், ஒரு ஒதுக்குப்புறமான பகுதியில் ஒரு சாக்கு மூட்டை ஒன்று கிடக்குது. அந்த சாக்கு மூட்டையில உள்ள இருந்து வெளியில ரத்தம் வடிந்தது போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த ஒருத்தர் யாரோ போலீசாருக்கு தகவல் கொடுக்குறாங்க. உடனடியாக சாந்தி நகர் போலீசார் அந்த பகுதிக்கு விரைந்து போறாங்க. அங்க போய் பார்த்தபோது ஒரு சாக்கு மூட்டை ஒன்று சாலையிலிருந்து சற்று தள்ளி உள்ளே அந்த செடிகளுக்கு இடையே கிடக்கிறத பார்க்கறாங்க. அந்த செடிகளை லைட்டா விலக்கி பார்த்தபோது அந்த சாக்குல இருந்து ரத்தம் வடிந்து வெளியில போயிருக்கிறது தெளிவாகவே தெரியுது போலீஸ்காரங்களுக்கு. உடனடியாக போலீசார் அந்த சாக்கை திறந்து பார்க்கறாங்க. சாக்கை திறந்து பார்த்த போலீசாருக்கு பயங்கரமான அதிர்ச்சி. உள்ளுக்குள்ள துண்டாக வெட்டப்பட்ட நிலையில இரண்டு மனித கால்கள் இருக்கிறத போலீசார் பார்க்கறாங்க. உடனடியாக அந்த பகுதி முழுவதையும் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து எல்லாரையும் வெளியேற்றிவிட்டு ஒரு பெரிய போலீஸ் டீமைவே கொண்டு வந்து அந்த பகுதி முழுவதும் தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த பகுதியோ மலைப்பாங்கான பகுதி, கொஞ்சம் ஃபாரஸ்டட் ஏரியா, அதாவது காடு போன்ற பகுதியாக இருந்ததால எங்க பார்த்தாலும் செடியும் புதர்களும் மரங்களுமாக இருந்ததுனால நிறைய போலீசார் அணிவகுத்து கொண்டு மெல்ல மெல்ல அப்படியே ஒவ்வொரு இடமாக தேடுறாங்க. அப்படி போலீசார் தேடிய போது போலீசாருக்கு மேலும் ஒரு 5-6 சாக்குகள் இதே போல கிடைக்குது. ஒவ்வொரு சாக்கை திறந்த போதும் ஒரு மனிதனுடைய ஏதோ ஒரு பாகம் உள்ள இருக்கிறத போலீசார் பார்க்கறாங்க. கைகள் தனியா, கால்கள் தனியா, உடல் பகுதிகளை பாட்பாட்டாக வெட்டி தலை அப்படின்னு தனித்தனியாக போலீசாருக்கு இந்த பார்ட்டெல்லாம் கிடைக்குது. எல்லாவற்றையும் சேர்த்து பார்த்தபோது அது வந்து ஒரு இளைஞனுடைய உடல் அப்படிங்கிறது தெரியுது போலீசாருக்கு. அந்த இளைஞனை யாரோ கொன்னு அவனுடைய உடலை கிட்டத்தட்ட 10-12 பாகங்களாக வெட்டி அதை தனித்தனி சாக்குகள்ல கட்டி கொண்டு வந்து இந்த பகுதி முழுவதும் காட்டுக்குள்ள அங்கங்க வீசிட்டு போயிருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது போலீசாருக்கு தெளிவாகுது. உடனடியாக இந்த இளைஞனுடைய புகைப்படத்தை அங்கிருந்த அக்கம் பக்கத்தில் இருந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு எல்லாம் அனுப்புறாங்க. அதோடு இல்லாம அந்த போலீஸ் ஸ்டேஷன் மற்றும் அக்கம் பக்கத்து போலீஸ் ஸ்டேஷன்ல எல்லாம் ஏதாவது இளைஞர் காணாமல் போயிருப்பதாக புகார் வந்திருக்குதா அப்படின்னு போலீசார் விசாரிக்கிறாங்க. சற்று நேரத்திலேயே போலீசாருக்கு ஷாப்பூர் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஒரு போன் கால் ஒன்று வருது. அந்த ஷாப்பூர் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து பேசிய இன்ஸ்பெக்டர் என்ன சொல்றாருன்னா, சார், எங்களுடைய போலீஸ் ஸ்டேஷன்ல அக்டோபர் 1ஆம் தேதி ஒரு இளைஞனை காணவில்லை அப்படின்னு அவருடைய அப்பா ராஜாராம் ஜாதவ் வந்து கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்திருக்கிறாருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து மேட்ச் ஆகுமான்னு சொல்லி பாருங்க அப்படின்னு சொல்றாங்க.
உடனடியாக போலீசார் வந்து அந்த போட்டோவை இவங்களுக்கு அனுப்புறாங்க. இவங்க பார்த்துட்டு இவர் போலத்தான் தெரியுது, நாங்க இவருடைய பெற்றோருக்கு நாங்க சொல்லி அனுப்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு பிறகு அந்த இறந்து போன இளைஞனுடைய தந்தையான ராஜாராம் ஜாதவை அழைத்து கொண்டு போலீசார் மருத்துவமனைக்கு வராங்க. போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்காக அனுப்பப்பட்டிருந்த அந்த பாடியை பார்த்த உடனேயே அவனுடைய தந்தை அலற ஆரம்பிக்கிறாரு. சார், ஆமாங்க சார், இதுதான் என்னுடைய பையன் சிவாஜி ஜாதவ் அப்படின்னு சொல்லி அவர் போலீசாரிடம் சொல்றாரு. போலீசார் சிவாஜி ஜாதவ் பற்றிய தகவல்களை சொல்லுங்க அப்படின்னு சொன்னபோது தன்னுடைய மகனுக்கு 23 வயதாகுது, அவன் படிப்பை முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கிறான் சார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவனுக்கு ஏதாவது எதிரிகள்லாம் இருக்கிறாங்களா அப்படின்லாம் போலீசார் விசாரித்த போது அவனுடைய பெற்றோர், அவன் எங்களுக்கு தெரிஞ்சு அவனுக்கு எதிரியெல்லாம் இல்லைங்க சார், யாருங்க சார் இவ்வளவு கொடூரமா என் மகனை கொன்னு உடலை பாட்பாட்டா வெட்டியெல்லாம் கொண்டாந்து இப்படி வீசி இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அவங்க குடும்பமே கதறுது. அந்த சமயத்துல தான் அவனுடைய தந்தையார் போலீசாரிடம் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. சார், என்னுடைய மகனுடைய நெருங்கிய நண்பன் ஒருத்தன் இருக்கிறான், விஜய் பவார்னு பேருங்க சார், ரெண்டு பேரும் எந்நேரமும் ஒன்னாவே தான் சுத்துவானுங்க, கண்டிப்பா அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். உடனடியாக போலீசார் அங்கேயே அங்க மார்ச்சரிக்கு வந்திருந்த இந்த விஜய் பவாரை அழைக்கிறாங்க. விஜய் பவாருக்கும் 23 வயது தான். ரெண்டு பேருமே இந்த இறந்து கிடந்தவனும் இவனும் நெருங்கிய நண்பர்கள் அப்படிங்கிறது தெளிவாகவே தெரிஞ்சது அவனுடைய நண்பன் சொன்னதை வச்சு. அந்த விஜய் பவார் என்ன சொல்றான் அப்படின்னா, சார் நான் வந்து இப்போ ஒரு 2-3 நாளாவே இவனை பார்க்கல, இவன் அடிக்கடி வெளியூர் போவாங்க சார், அதனால இவனை பார்க்கல. ஆனா இவன் காணாம போனான்னு இவங்க அப்பா சொன்னாங்களேங்க சார் 1ஆம் தேதி, அந்த 1ஆம் தேதி காலையில நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வெளியில போனோம். அதற்கு பிறகு இவன் வேலைக்கு போயிட்டாங்க சார், அதுக்கப்புறம் நான் என் பாட்டில் போயிட்டு வந்துட்டேன். 1ஆம் தேதி அன்னைக்கு நைட்டு தான் இவன் காணாம போயிட்டான் அப்படிங்கிறது தெரியும் எனக்கு. அதற்கு பிறகு நாங்களும் எல்லாரும் சேர்ந்து தான் தேடி பார்த்தோங்க சார், ஆனா எங்கனால கண்டுபிடிக்க முடியவில்லை அப்படின்னு சொல்லி இந்த விஜய் பவார் சொல்றான். எங்க கூட சேர்ந்து தாங்க சார் விஜயும் இந்த 3 நாளா இருக்கிறான், தேடிட்டு இருக்கிறான் என் பையனை அப்படின்னு சொல்லி கொலை செய்யப்பட்ட சிவாஜி ஜாதவுடைய தந்தையாரும் சொல்றாரு. அதனால போலீசாருக்கு இந்த விஜய் பவாரின் மீது சந்தேகம் வரவில்லை. போலீசார் மேலும் இந்த சிவாஜி ஜாதவுடைய நண்பர்கள், தெரிஞ்சவங்க, வேலையில கூட இருந்தவங்க அப்படின்னு பலரையும் விசாரிக்கிறாங்க. அப்படி போலீசார் விசாரித்த போதுதான் போலீசாருக்கு இந்த கொல்லப்பட்ட சிவாஜி ஜாதவை பற்றிய இன்னொரு தகவல் கிடைக்குது. அது என்ன அப்படின்னா, இந்த சிவாஜி ஜாதவ் இருக்கான் இல்லையா கொல்லப்பட்டவன், அவனுக்கும் இந்த பகுதிக்கு பக்கத்து பகுதியில் வாழ்ந்து வந்த கமலாபாய் வாக் அப்படிங்கிற ஒரு பெண்மணிக்கும் நெருங்கிய உறவு இருக்குது. இவன் அடிக்கடி அந்த பெண்ணுடைய வீட்டுக்கு போவான் அப்படிங்கிற தகவல் கிடைக்குது போலீஸ்காரங்களுக்கு. உடனடியாக போலீசார் வந்து இந்த கமலாபாய் வாக் வீட்டுக்கு விரைந்து போறாங்க. அங்க போய் பார்த்தபோது கமலாபாய் வாகுடைய வீடு பூட்டப்பட்டிருக்குது. அக்கம் பக்கத்துல விசாரிக்கிறாங்க.
அவங்க விசாரிக்கும் போது அங்கே அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் அந்த பொம்பளை ஒரு மாதிரி சார், அவ இந்த இள வயசு பசங்களா பார்த்து பிடிச்சி இங்கே வச்சுக்கிறா சார். அவ வந்து ஒன்று ரெண்டெல்லாம் இல்லை சார், நிறைய பசங்க வருவாங்க போவாங்க, ஆனால் அவ வந்து சின்ன வயசு பசங்களா பார்த்து தான் சார் மயக்கி கூட்டிகிட்டு போய் வச்சுக்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கமலாபாய் வாகுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு சார். இந்த கமலாபாய் வாகுக்கு 45 வயதாகுதுங்க சார். ஏற்கனவே இவளுக்கு கல்யாணமாகி 6 குழந்தைகள் இருக்கிறாங்க சார். ஆனாலும் கூட இவளுடைய கேரக்டர் இந்த மாதிரி மோசமா இருக்குது. எப்போதுமே இவ வந்து இந்த மாதிரி இள வயசு பசங்களை கூட சேர்த்திக்கிட்டு திரியிறா, தப்பு பண்றா அப்படிங்கிறதுனால இவளுடைய கணவன் தன்னுடைய குழந்தைகள் எல்லாத்தையும் அழைச்சிக்கிட்டு தனியா பிரிஞ்சு போயிட்டாரு. இவ வந்து இப்பொழுது இந்த வீட்டில் தனியாக தான் சார் இருக்கிறா. தனியா இருந்துகிட்டு இவ அடிக்கிற கூத்துக்கு அளவே இல்லைங்க சார் அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்தில் சொல்றாங்க. போலீசார் அப்பொழுதுதான் இந்த கொலை செய்யப்பட்ட சிவாஜி ஜாதவ் இருக்கான் இல்லையா, அவனுடைய போட்டோவை காமிச்சு இந்த ஆளை தெரியுமா உங்களுக்குன்னு கேட்டபோது, சார் இவனை நல்லா தெரியும், இவன் ரெகுலரா வர்ற ஆளுத்தான் அப்படின்னு சொல்லி அந்த கமலாபாய் வீட்டுக்கு பக்கத்துல இருந்தவங்க பலரும் சொல்றாங்க. சரி, அப்போ இவளை விசாரிக்கணும்னு சொல்லி போலீசார் காத்திருக்கிறாங்க. வெளியில போன கமலாபாய் மாலையில வீடு திரும்புறா. மாலையில வீடு திரும்பின உடனே கமலாபாயை அழைச்சு இந்த மாதிரி இவனை தெரியுமா அப்படின்னு சொல்லி போட்டோவை காமிச்சு கேட்குறாங்க. தெரியும் சார், எல்லாம் எனக்கு நல்ல பழக்கம் தான் அப்படின்னு ரொம்ப கூலாவே சொல்றா. இவன் இப்ப எங்க அப்படின்னு கேட்டபோது, அதெல்லாம் எனக்கு தெரியாது, 4-5 நாளா அவன் இந்த பக்கமே வரல, எனக்கே அவன் மேல கோவம் தான், வந்தா அவனை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்றா. இந்த கமலாபாய் வந்த உடனேயே போலீசார் அவளிடம் விசாரிக்கிறதுக்கு அவ வீட்டுக்குள்ளேயே போறாங்க. 2-3 போலீசார் வீட்டுக்குள்ள போய் பார்க்கறாங்க. வீடு வந்து ஒரு சாதாரண சாலை குடிசை தான். அந்த ஒரு சின்ன குடிசையில பார்க்கறாங்க. இவங்களுக்கு வந்து அங்க வந்து கொலை நடந்த மாதிரியான எந்த விதமான தடயமுமே கிடைக்கல போலீசாருக்கு. போலீசார் வந்து சரி இது ஏதோ ஒரு மிஸ்லீடிங் லீடு போல் இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்த போதுதான் அங்க விசாரணைக்கு வந்திருந்தார்ல போலீஸ்காரர், அதுல ஒருத்தர் ஒரு விஷயத்தை கவனிக்கிறாரு. அது என்ன அப்படின்னா, இந்த சாலை இருக்குது இல்லையா, குடிசை, அந்த குடிசையுடைய ஒரு பக்க சுவற்றில் ஒரு இவ்வளோ பெரிய ஹோல், சின்ன ஓட்டை ஒன்று இருக்கிறத போலீசார் கவனிக்கிறாங்க. அந்த போலீசார் உடனடியாக என்ன பண்றாரு, அப்படியே வெளியில வராரு. நைஸா வெளியில வந்து சைடுல சுத்திக்கிட்டு போய் அங்க அந்த குடிசைக்கு வெளியில அந்த சைடு செவத்துக்கு வெளியில அந்த ஓட்டை இருந்தது இல்லையா, அதுக்கு பக்கத்துல போய் அவர் பார்த்தபோது அந்த ஓட்டை அவருடைய இடுப்பு அளவுக்கு தான் இருக்கிறத அவர் கவனிக்கிறாரு. அவர் அந்த இடத்துல மண்டியிட்டு அந்த ஓட்டை வழியாக பார்க்கிறாரு. அந்த ஓட்டை வழியாக பார்த்தபோது இவளுடைய வீடு இருக்கு இல்லையா, அந்த வீடு முக்காவாசி அப்படியே தெரியுது. வீட்டுக்குள்ள என்ன நடந்தாலும் அந்த ஓட்டை வழியாக பார்க்க முடியும் அப்படிங்கிறத உணர்ந்த போலீஸ்காரருக்கு அப்பொழுது அது ஸ்ட்ரைக் ஆகுது. ஒருவேளை இந்த கொலையை யாராவது கண்ணால பார்த்திருப்பாங்களோ, அப்படி ஒரு சாட்சியம் மட்டும் இருந்ததுன்னா நமக்கு இந்த கேஸ் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி ஸ்டேஷனுக்கு வந்த உடனே இன்ஸ்பெக்டர் காதுல இந்த விஷயத்தை போடுறாரு. இன்ஸ்பெக்டர் உடனடியாக தனியாக ஒரு டீம் அமைக்கிறாரு. ஒரு 2 பேர்த்த செலக்ட் பண்ணி அவங்கள மறுநாள் காலையிலிருந்து அந்த கிராமத்துக்கு சாதாரண உடை அணிந்து போக சொல்றாரு. அவங்களும் 2 பேரும் பிரிஞ்சு போய் தனித்தனியாக மக்களிடம் பேச ஆரம்பிக்கிறாங்க, பழக ஆரம்பிக்கிறாங்க. ஒரு சில நாட்கள் இப்படி பழகிய பிறகு அங்க இருக்கிற பெரியவங்க, சின்னவங்க, குழந்தைங்கன்னு எல்லாருமே இவங்க கிட்ட சகஜமாக பழக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அவங்க சகஜமாக பழக ஆரம்பிச்ச போது தான் இந்த சின்ன சின்ன பசங்க பொண்ணுங்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்ககிட்டலாம் நைஸாக அப்படியே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. கமலாபாய் பற்றியும் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போலீசார் நைஸாக இயல்பாக பேசுகிற மாதிரியே விசாரித்த போது தான் ஒரு 9 வயது பெண் விளையாட்டாக ஒரு விஷயத்தை சொல்றா. அவ என்ன சொல்றான்னா, அங்கிள் அந்த கமலாபாய் பத்தி பேசாதீங்க, அது மோசமான பொம்பளை, வீட்டுக்குள்ள என்னென்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லுது. உடனடியாக இவரும் வந்து அதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டாக கேட்கறது போல, என்ன நடந்தது என்ன நடந்தது, நீ ஏதாவது பார்த்தியா, உனக்கு எதுவும் தெரியுமா அப்படின்லாம் நைஸா ரொம்ப இயல்பாக குழந்தைகளிடம் பேசுற மாதிரியே பேசும்போது அந்த பொண்ணு இந்த மாதிரி அவங்கெல்லாம் வருவாங்க போவாங்க, இப்படிலாம் பண்ணுவாங்க, நான் அது வழியாக பார்த்துருக்கேன், அசிங்க அசிங்கமாக பண்ணுவாங்க, இப்படியெல்லாம் அந்த பொண்ணு சொல்லுது. வீட்டுக்குள்ள நடக்கிறதெல்லாம் நீ எப்படிமா பார்ப்ப அப்படின்னு சொல்லி கேட்டபோது அந்த வெள்ளந்தியான அந்த குழந்தை என்ன சொல்லுது, வீட்டில் சைடில் ஒரு ஓட்டை இருக்குது, அதில் பார்த்தோம்னா உள்ளுக்குள்ள நடக்கிறதெல்லாம் எனக்கு தெரியும். அப்படியா, அப்படி என்னத்தை பார்த்த அப்படின்னு சொன்னபோது தான் அந்த பொண்ணு சொல்லுது, ஐயா அந்த கமலாபாய் ஒரு மோசமான பொம்பளை, அவ எப்போ பார்த்தாலும் அசிங்க அசிங்கமாக பண்ணிட்டு இருப்பா, நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு சொல்லுது. அதற்கு பிறகு இந்த பொண்ணுகிட்ட மேலும் நைஸாக அப்படியா அப்படியான்னு கேட்டபோது அந்த பொண்ணு அடுத்ததாக சொன்ன விஷயம்தான் போலீசாரையவே அதிர்ச்சிக்குள்ளாக்குது. அந்த பொண்ணு என்ன சொல்றா, உங்களுக்கு தெரியுமா, இப்படித்தான் ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி நான் ஸ்கூல் முடிஞ்சு அன்னைக்கு வந்தேன், வந்துட்டு நாங்கள்லாம் அங்கே விளையாடிட்டு இருந்தோமா, அப்போ 2-3 பேர் உள்ளே போனாங்களா, நான் போய் பார்த்தேன். உள்ளே போய் பார்த்தா உள்ளுக்குள்ளே ஒரு ஆளை 2 பேரும் சேர்ந்து கத்தி எடுத்து குத்துறதை பார்த்தேன் நான். அதுக்கப்புறம் அந்த ஆளை வெட்டினாங்கல்ல, அந்த ஆளை கை காலு தலைன்னு தனித்தனியாக தனித்தனியாக வெட்டி சாக்கு மூட்டையில் கட்டிக்கிட்டு கொண்டுகிட்டு போகிறத நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு சொல்கிறா. உடனடியாக போலீசார் நேராக கமலாபாய் வீட்டுக்கு விரைந்து போய் கமலாபாயை அலாக்காக தூக்கிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. போலீசார் சாதாரணமாக விசாரித்த போதெல்லாம் இவ அசஞ்சே கொடுக்கல, சரியான கல்லுளி மங்கியாக இருந்திருக்கிறா. அதற்கு பிறகு போலீசார் என்ன பண்றாங்க, அவங்களுடைய டெக்னிக்கெல்லாம் கையில் எடுக்கிறாங்க. இவளை தனியாக கொண்டு போய் வச்சு மெல்ல மெல்ல ஸ்க்ரூ ஏற்ற ஆரம்பிக்கிறாங்க. அதற்கு பிறகு அவளை கிடுக்கு பிடி விசாரணையை போட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. போலீசாருடைய இந்த கிடுக்கு பிடி விசாரணையுடைய தீவிரத்தை தாங்க முடியாம இந்த கமலாபாய் வாகு, சார் நான் தான் சார் அவனை கொன்னேன், நான் நடந்த உண்மையெல்லாம் சொல்லிடுறேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கதற ஆரம்பிக்கிறா. போலீசாரிடம் அவ நடந்ததை சொல்ல ஆரம்பிக்கிறா. அவ என்ன சொல்றா அப்படின்னா, சார் எனக்கு இந்த சிவாஜி ஜாதவ் முன்னாடியே விஜய் பவாரை எனக்கு நெருங்கிய பழக்கம், அந்த விஜய் பவார் மூலமா தான் சிவாஜி ஜாதவ் எனக்கு அறிமுகம். விஜய் பவார் வந்து எங்க கூட ரொம்ப நாளா கான்டாக்ட்ல இருக்கிறான் சார். ஆனா இந்த சிவாஜி ஜாதவ் வந்து இப்பதான் கொஞ்ச காலமா ஒரு வருஷமா தான் என் கூட நெருங்கி பழகிறான். சிவாஜி ஜாதவ் வந்து என் கூட நெருங்கி பழகிறது இந்த விஜய் பவாருக்கு பிடிக்கல. இதை வந்து அவன் கண்டிக்க ஆரம்பிச்சான். நானும் அதை காதுல வாங்கிக்கல, சிவாஜி ஜாதவ் காதுல வாங்கிக்கலைங்க சார். இப்படியே போயிட்டு இருந்தது. அந்த சமயத்துல தான் இந்த விஜய் பவாருக்கு தன்னுடைய நண்பன் சிவாஜி ஜாதவ் மேல இன்னொரு சந்தேகம் வர ஆரம்பிச்சது சார். அது என்னன்னா, இவனுக்கு விஜய்க்கு சிவாஜி ஜாதவ் இருக்கான்ல, அவன் வந்து தன்னுடைய மனைவி கூட ஒரு கான்டாக்ட் ஆயிருச்சோ, அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில ஒரு கள்ள தொடர்பு இருக்குதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்துருச்சு சார். இந்த சந்தேகம் எழுந்த பிறகுதான் விஜயுடைய போக்கே மாறிடுச்சு. எங்கிட்டையும் பயங்கர கராராக இருக்க ஆரம்பிச்சான். இனிமே சிவாஜி யாதவ் இங்க வரவே கூடாது, நீ உள்ளேயே விடக்கூடாது அப்படின்லாம் கண்டிஷன் போட ஆரம்பிச்சான். ஆனா நான் தெளிவா சொல்லிட்டேன் சார், இந்த மாதிரிலாம் நான்லாம் கண்டிஷன்லாம் போட்டுலாம் இருக்க முடியாதுப்பா, நீ வேணா நடைய கட்டு அப்படின்னு நான் சொல்லிட்டேன் சார். ஆனா அவன் விடுறதா இல்லை. அவன் வந்து என்கிட்ட என்ன சொன்னான்னா, சிவாஜி ஜாதவை இனிமே உன்னால் தடுக்க முடியாதுன்னா நாம் ஒரு ஐடியா பண்ணலாம், நாம் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த சிவாஜி ஜாதவை முடிச்சு கட்டிடலாம், அதற்கு பிறகு நானும் நீ மட்டும் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவன் சொன்னான் சார். நான் அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. ஆனால் அவன் மேலும் மேலும் எனக்கு ஆசையை காட்டவே ஆரம்பிச்சுக்கிட்டே இருந்தான். முதல்ல பணம் கொஞ்சம் கொடுக்குறேன்னா, அப்புறம் நகை கொடுக்குறேன்னா, கடைசியாக இந்த குடிசை இருக்குல்ல சார், இதை வந்து மாற்றி எனக்கு பக்கா பில்டிங்காக கட்டி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறான் சார். அதில் தான் வந்து நானும் மனசு மாறிட்டேன். அதனால அன்றைக்கு சம்பவம் நடந்த அக்டோபர் 1 இந்த விஜய் இருக்கான்ல, அவன் வந்து என்கிட்ட சொன்னான், நீ போனை பண்ணி சிவாஜி ஜாதவை இப்போ வர சொல்லு, அவன் வீட்டுக்கு வந்தோடனே இங்கே வச்சு நம்ம தீர்த்து கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னான் சார். சரின்னு சொல்லி நானும் ஃபோன் பண்ணி அவனுக்கு சொன்னேன். அவனும் வந்தான் சார். அவன் வீட்டுக்குள்ள நுழையும் போதே வீட்டுக்குள்ள ஏற்கனவே விஜய் பவார் வந்து ரெண்டு பேர்த்த செட்டப் பண்ணி நிக்க வச்சிருந்தான். கூலிக்கு கொலை செய்யறவங்க சார் அவங்க, ஃபரூக் கான், லாலு பையா அப்படிங்கிற ரெண்டு கான்ட்ராக்ட் கில்லருங்க அவங்க. அவங்க ரெண்டு பேரும் கதவுக்கு சைடில் நின்றுட்டு இருந்தாங்க.
இவன் சிவாஜி ஜாதவ் உள்ள வந்த உடனேயே அவன் மேல ஒரே ஜம்பா ஜம்ப் பண்ணி அவனை அங்கேயே அடிச்சு கொன்னுட்டாங்க சார். அவங்க கொன்னுட்டாங்கன்னு உறுதியான பிறகுதான் விஜய் பவார் உள்ள வந்தான். நாங்க 4 பேருமாக சேர்ந்து இந்த சிவாஜி ஜாதவுடைய உடலை பார்ட் பார்ட்டா வெட்டி தனித்தனி சாக்கில் கட்டி அப்புறம் நாங்கள் 4 பேருமே சேர்ந்து கொண்டுட்டு போய் இந்த காட்டு பகுதியில் அங்கங்கே வீசிட்டோம் சார் அப்படின்னு சொல்லி சொல்றா. நடந்த உண்மைகளையெல்லாம் அவ ஒப்புக்கொண்ட பிறகு போலீசார் இந்த கொலை செய்யப்பட்ட சஞ்சய் ஜாதவுடைய நெருங்கிய நண்பனான விஜய் பவார் மற்றும் அவன் வேலைக்கு வச்ச கான்ட்ராக்ட் கில்லரான ஃபரூக் கான் மற்றும் லல்லு பையா மற்றும் இத்தனைக்கும் காரணமாக இருந்த 45 வயது அழகு ராணி கமலாபாய் வாகு ஆகிய 4 பேரையும் பிடிச்சி போலீசார் ஜெயிலில் தள்ளி இருக்கிறாங்க. அதற்கு பிறகு இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது மார்ச் 15, 2017. இந்த வழக்கை விசாரித்த மாவட்ட நீதிமன்றம் சிவாஜி ஜாதவை கொலை செய்த குற்றத்துக்காக அவனோடு கள்ள உறவுல இருந்த கமலாபாய் வாக் மற்றும் ஃபரூக் கான் ஆகிய இருவருக்கு ஆயுள் தண்டனை வழங்குச்சு. ஆனா அதே சமயத்தில் அவனுடைய நெருங்கிய நண்பனான இந்த கொலைகளுக்கெல்லாம் திட்டமிட்டான் அப்படின்னு கமலாபாய் சொன்னா இல்லையா, அந்த கான்ட்ராக்ட் கில்லரை கூட அவன் தானே கூட்டியாந்தான். அந்த விஜய் பவாரை கொலை குற்றவாளி அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு எந்த விதமான ஆதாரமும் கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லி கோர்ட் வந்து அவனை நிரபராதி அப்படின்னு வெளியில விட்டுருது. இது போக இன்னொரு கான்ட்ராக்ட் கில்லர் இருக்கான் இல்லையா, அவனையும் இதே போல எவிடன்ஸ் இல்லை அப்படின்னு வெளியில விட்டுருது கோர்ட்டு. ஒரு கொலை குற்றத்தை விசாரிக்க வந்த போலீசார் அந்த கமலாபாய் வாக் வீட்டில் சைடுல, அந்த சாலையுடைய சைடுல இருந்த ஒரு சின்ன ஓட்டையை பார்த்துவிட்டு அந்த ஓட்டை வாயிலாக இதை யாராவது பார்த்திருப்பாங்களோ அப்படிங்கிறத திறம்பட யோசிச்சு கணிச்சு அதற்கு பிறகு அந்த கிராமத்தில் போய் மக்களோட மக்களாக கலந்து அதை ஒரு 9 வயது பெண் பார்த்திருக்கிறா அப்படிங்கிறத உண்மையை கண்டுபிடிச்சு அந்த பெண்ணையும் சாட்சியம் சொல்ல வைத்து இந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தது உண்மையிலேயே பாராட்டுக்குரிய விஷயம். இருந்தாலும் கூட இத்தனைக்கும் திட்டமிட்ட அந்த விஜய் பவார் வெளியில வந்துட்டான் அப்படிங்கிறது நம்மளால கொஞ்சம் ஏத்துக்க தான் முடியல நண்பர்களே. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் நண்பர்களே. மீண்டும் உங்களை வேற ஒரு வீடியோ சந்திக்கிறேன் கைஸ். Bye bye.